வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செயல் ஒழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை ஐந்தும் செழிப்பான வாழ்வளிக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய்கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுட வழியில் செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அடைந்தார். அந்நாளில் இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறிமுறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கொண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றார்? செயல் ஒழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை ஐந்தும் செழிப்பான வாழ்வளிக்கும் என்று. செயல் ஒழுக்கம். மகாத்மா இந்த இந்திய அரசியலில் மட்டுமல்ல, உலக அரசியல்லையும் ஒரு கருத்து தெளிவை கொடுத்தாங்க, சேவை மனப்பான்மையோட. அதோடு நம்ம சுவாமிஜி அவங்க வேதாத்திரியம் என்ற ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை இந்த உலகத்துக்கு இறைநிலை இணைப்பிலே இருந்து ஒரு 36 ஆண்டுகள் ஆராய்ச்சி, வேதங்கள் ருக் யஜு சாம அதர்வன வேதங்களை ஆராய்ச்சி செய்து அந்த வேத புத்தகங்களை எல்லாம் படித்து சாஸ்திரங்கள், புராணங்கள், நீதி நூலான பகவத்கீதை, பைபிள், குரான், ஆதிசங்கரர் அத்வைதம், புத்தர் ஆராய்ச்சி நெறி, சமணர் மேன்மை என்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நூல்களையும் ஒரு 36 ஆண்டுகள் அவர் இறைநிலை உணர்வு பெற்றதற்கு அப்புறம் இறைநிலை இணைப்பிலிருந்து அனைத்து நூல்களையும் அவர் படித்து அவருடைய பொருள் புரிந்து நமக்கு சுருக்கி கொடுத்தது தான் வேதாத்திரியம். இதை ஐந்தாவது வேதம் என்று சொல்லலாம். ருக் யஜுர் சாம அதர்வண வேதத்திற்கு பிறகு ஐந்தாவது வேதாத்திரியம் என்ற அந்த ஒரு வேதத்தை நமக்கு அந்த பொக்கிஷத்தை சாமிஜி கொடுத்தாங்க. அதுலேயும் செயல் ஒழுக்கம், சேவை என்ற அந்த ரெண்டும் நமக்கு நிரம்பி இருக்கிறது. இந்த ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் ஒவ்வொரு தனி மனிதனும் நம்ம ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று இருக்கு. இந்த சேவை மனப்பான்மையோடு நம்ம வாழணும். ஒழுக்கத்தை சிறப்பாக செய்யணும், கடமையையும் சிறப்பாக செய்யணும். ஈகையை அவ்வப்போது உடலால், நம்முடைய பணபலத்தால், பொருளாதாரத்தால், அறிவாட்சி தரத்தால் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்கணும். கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று. அப்பர் பெருமான் சொல்றார், என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று. சுவாமி சொல்றாங்க, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நீ ஏதாவது உன்னுடைய முடிந்த தொண்டை தொடர்ந்து செய்து கொண்டே இரு என்று சொல்றாங்க. அதே போல நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். ஆரம்ப பயிற்சியாளர்கள் நம்முடைய இயக்கத்தில் ஆரம்ப பயிற்சி முடிக்கிறோம், ஃபவுண்டேஷன் கோர்ஸு, அதன் பிறகு அகத்தாய்வுகள் முடிக்கிறோம், அப்புறம் பிரம்மஞானம், அப்புறம் ஆசிரியர் பயிற்சி, அப்புறம் தொடர்ந்து அருள்நிதியர் பயிற்சி எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டே வரோம், பொறுப்பாசிரியர் பயிற்சி. அப்போ அந்த நிலை முடித்த அனைவருமே இந்த உலகத்தில் அந்த இறைநிலை இணைப்போடு, தலைவுச்சி சுத்தவெளி பேரியக்க மண்டல இணைப்போடு நாம் நம்முடைய புருவ மத்தியையும் நம்முடைய உடலை நேராகவும் தளர்வாகவும் வைத்து கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலையில் நம்ம வாழும்போது மட்டும்தான் நம்ம அந்த இறைநிலைய பூரணத்துவத்தை நாம் எப்பவுமே நம்ம உணர்ந்து வாழ முடியும். அதே போல் சீர்திருத்தம், சடங்கு சம்பிரதாயங்கள் என்று எண்ணற்ற சடங்கு சம்பிரதாயங்கள் இருந்து கொண்டே இருக்கு. நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய விளக்கங்களுக்கு மாறணும், முழுமை பெறணும். ஒரு உதாரணம், ஒரு தங்க வேலை செய்யக்கூடிய பொற்கொள்ளர், அவர் குடும்பத்தில் 4 பையனுங்க. கடைசி பையன், அந்த 3 பையனும் அவங்க தந்தையும் தொழில் செய்வாங்க. அந்த சின்ன பையனுக்கு படிப்பு வரல, அவனை அந்த வீட்டு பராமரிப்பில் ஈடுபடுத்திட்டாங்க. அவன் வீட்டு பராமரிப்பே செய்துட்டு வர்றான். ஒரு அன்பர் அவங்க குடும்பம் அந்த வசதி வாய்ப்பெல்லாம் பார்த்து தன்னுடைய பெண்ணை அந்த கடைசி பையனுக்கு கொடுக்குறாங்க. அந்த கடைசி பையன் என்ன செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு பண்டிகையும் 365 நாளில் வரக்கூடிய அத்தனை பண்டிகைகளையும் சிறப்பாக எப்படி செய்யறதுங்கிறத மட்டுமே கற்று வச்சிருக்கிறான். மற்றபடி அவங்க தொழில போக்குவரத்து எதுவுமே கற்றுக்கல. ஒரு சூழ்நிலையில் கல்யாணம் ஆகி பிரிச்சிடுறாரு அவங்க தந்தை. அப்போ இவனுக்குன்னு கொடுத்த பாகத்தை கொடுக்குறாங்க. அப்போது தன்னுடைய மகள் என்பதற்காக ஒரு பாகத்தை கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே இந்த சீர்திருத்தம் இல்லாததுனால, சிக்கனம் இல்லாததுனால எல்லாத்தையும் இழந்து நிற்கிறா. ஒரு 3 ஆண்டுகளில் ஒரு ஆண் குழந்தை பிறந்து. இப்போது அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அவளுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக மாறுது. இதை நாம் புரிந்து கொண்டு நாம் செயல் ஒழுக்கத்தோடு சேவை மனப்பான்மையோடு சிந்தனை செய்து சீர்திருத்தம் சிக்கனம் இவை கடைபிடித்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்டேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.